அன்பே கடவுள், செய்யும் தொழிலே தெய்வம். அதில் தையல் கலை பார்த்துட்ருந்தோம். அதில் ஒரு ஜன்னல் கழுத்து எப்படி தைப்பது அப்படின்னு முந்தி போட்டோம். அதை வடிவத்துக்கு கழுத்து வடிவம் வரைஞ்சிக்கிட்டு அதிலேருந்து ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் தள்ளி கொஞ்சம் அடுத்த ரவுண்டு போட்டு அதை வெட்டிக்கிடணும். இப்போ இடைப்பட்டது ரெண்டு சென்டிமீட்டர், கிராஸ் பீஸு மூணு சென்டிமீட்டர் அளவுக்கு வெட்டி கிராஸ் பீஸை இணைச்சிட்டு மூணு மூணு சென்டிமீட்டருக்காக கட் பண்ணி இந்த இப்படியே வச்சுருக்கணும். அப்புறம் ஃபஸ்ட்டு இந்த கழுத்தில் இப்படி வச்சு அப்புறம் கிராஸ் பீஸ் ஒன்று வச்சு தைச்சி அந்த துணி அங்கிட்டு போகும், அந்த பீஸு பின்னாடி போகும். அன்றைக்கே தைச்சி காமிச்சோம். அதுக்கப்புறம் எல்லாம் இங்கிட்டு வந்துடும். வந்த உடனே இந்த சுற்றளவு அதிகமாக இருக்கும், இந்த சுற்றளவு கம்மியாக இருக்கும். அப்போது இந்த இடத்துல ஒன்று மேலே ஒன்றா உட்காந்துருக்கும். ஒன்றுக்கு மேலே ஒன்று மேலே ஒன்று மேலே இப்படிமா உட்காந்துருக்கும். அப்புறம் இதுலேயும் பைப்பிங் தைச்சிடணும். பைப்பிங் தைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த அதை நடுவில் பிடிச்சி தைச்சி ஒரு பாசியை வச்சு ஸ்ட்ராங்காக தைக்கணும், கட் பண்ணணும். அடுத்து அடுத்ததில் நடுவில் தைச்சி பாசியை வச்சு தைச்சி கட் பண்ணணும். இப்படியேவும் அப்படியே ஒரு இதாக பொறுமையாக தைச்சிக்கிட்டே இங்கே வரைக்கும் போகணும். இது டீனேஜ் பெண்களுக்கோ இல்லத்தரசிகளுக்கோ பின்பக்க ஸ்டைலு சன்னல் கழுத்து. ஓட்டை ஓட்டையாக இருக்குல்ல, அந்த இந்த ஓட்டை இருக்குல்ல, அதுதான் சன்னல். கையிலையும் மைய பகுதியில் வைக்கலாம். இது பாசியெல்லாம் கொஞ்சம் நல்லதாக இல்லை, அழகான பாசியை வச்சா சூப்பராக இருக்கும். கல் கூட வைக்கலாம், வெறுமனே தைச்சிட்டு கல்லை கூட ஒட்ட வைக்கலாம். அப்புறம் சின்ன பிள்ளைங்க கவுனு அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா முன்பக்கத்தில் கழுத்தில் இப்படி தைக்கலாம். இது பொறுமையாக நிதானமாக செய்யக்கூடிய ஒரு ஒர்க்கு. ஜன்னல் கழுத்து, டெக்கரேட்டட் ப்ளவுஸு.